வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் உணவே மருந்து, மருந்தே உணவு என்னும் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு அஞ்சறை பெட்டியில் ஆரோக்கியம் என்று ஒரு பழமொழி தமிழ்நாட்டில் இருக்கிறது. திருமணம் ஆன பின்னால் கணவன் வீட்டுக்கு வாழப்போகிற இந்த பெண்ணுக்கு என்ன சீதனம் கொடுக்கிறார்களோ இல்லையோ, இந்த அஞ்சறை பெட்டியை கண்டிப்பாக பழங்காலத்திலே கொடுப்பார். அஞ்சறை பெட்டி மரப்பலகையினாலே அப்பொழுதெல்லாம் செய்யப்பட்டிருக்கும். அஞ்சறை பெட்டி என்றால் என்ன பொருள்? ஐந்து அறைகளை கொண்டிருக்கிற ஒரு பெட்டி, அதற்கு மூடியோடு இருக்கும், ஐந்து அறைகள் இருக்கும். நடுவிலே ஒரு அறை சதுரமாக இருக்கும். அதனுடைய நான்கு மூலையிலும் நான்கு பலகை வெளியில் செல்லும். பிறகு மேலே ஒரு சதுரம் இருக்கும். மொத்தம் பார்த்தால் நடுவிலே ஒரு சதுரம், நான்கு பக்கத்திலும் நான்கு, ஆக மொத்தம் ஐந்து அறைகளை கொண்டிருக்கிற ஒரு பெட்டி அஞ்சறை பெட்டி. இந்த அஞ்சறை பெட்டியில் சில முக்கியமான பொருள்களை வைத்திருப்பார்கள். இன்றைக்கெல்லாம் அஞ்சறை பெட்டிக்கு பதிலாக இன்னைக்கு கூட பெட்டி வச்சிருக்காங்க. தாளிக்கிற பொருளெல்லாம் போட்டு வைக்கிற டப்பா இருக்கிறது. இந்த டப்பாவில் அஞ்சரை இல்லை பத்தரை எட்டரை நிறைய இருக்கும். அதில் என்ன வைக்க வேண்டுமோ அது இருக்காது, மீதமெல்லாம் போட்டு வைத்திருப்பார்கள். இந்த ஐந்தரை பெட்டியில இருக்க வேண்டிய ஐந்து பொருள்கள் என்ன, அதுவே இன்னைக்கு மறந்து போய்விட்டது. நடு அறையிலே மஞ்சள், அதற்கு நேராக மேல் அறையிலே முன்னே இருக்கிற அறையில வெந்தயம், அதற்கு அடுத்து வலது பக்கம் இருக்கிற அறையில மிளகு, அதற்கடுத்து கீழ்ப்பக்கத்தில் இருக்கிற அறையில seeragam, இடது பக்கத்தில் இருக்கிற அறையில கடுகு. இதுதான் அது இருக்கிற ஒவ்வொன்றும் இருக்க வேண்டிய அமைப்பு. இந்த ஐந்து பொருளும் ஏன் வைத்தார்கள்? இந்த ஐந்தும் ஐந்து தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கின்ற பஞ்சபூதங்களை சரிவர பராமரிக்கிற ஐந்து பொருள்கள் இந்த மிளகு, வெந்தயம், மஞ்சள், கடுகு, seeragam. மஞ்சள் நில தத்துவம், வெந்தயம் மஞ்சள், வெந்தயம், மிளகு, seeragam, கடுகு. மஞ்சள் நிலம், வெந்தயம் நீர், மிளகு நெருப்பு, seeragam தண்ணீர், கடுகு ஆகாயம். இந்த ஐந்து பொருள்களும் சமையலிலே சேர்க்கப்படுகிற பொருள்கள். எந்த சமையல் செய்தாலும் அதில் வெந்தயம், மிளகு, seeragam, கடுகு, மஞ்சள் இருக்கும். எந்த உணவு செய்தாலும் இதை தாளிப்பதற்கு கடுகை பயன்படுத்துவார்கள். எந்த உணவு செய்தாலும் அதில் நிறமூட்டுவதற்கு மஞ்சளை பயன்படுத்துவார்கள். எந்த உணவிலும் காரத்திற்கும் ருசிக்கும் மிளகும் சீரகமும் வெந்தயமும் சேர்ப்பார்கள். அப்படி ஒரு சமையல் முறை தமிழ் மண்ணுடைய சமையல் முறை. இந்த ஐந்து பொருள்களும் உணவில் சேர்க்கப்படுவதனாலே ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும் என்பதை சித்தர்கள் நம்பினார்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு என்றால் எந்த பொருள்களை எல்லாம் நாம் உணவில் குறைந்த அடர்த்தியிலே பயன்படுத்துகிறோமோ அதையே அடர்த்தி கூட்டி உடல் நோயுற்ற போது மருந்தாக பயன்படுத்துகிறோம். இந்த மருந்தாக பயன்படுத்துகிற பொருளை அடர்த்தி குறைத்து உணவிலே ருசி கூட்டுவதற்கு சேர்க்கிறோம். இப்படி ஒரு சுழற்சி முறை இருப்பதனாலே தான் அதற்கு மருந்தே உணவு, உணவே மருந்து, மருந்தே உணவு என்கின்ற ஒரு பழமொழி உருவாயிற்று. இப்ப இந்த ஒவ்வொன்றினுடைய மருத்துவ பண்பை பார்த்தால் அவைகள் எப்படி நமக்கு ஆரோக்கியத்தை தருகின்றன என்பது புரியும். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மஞ்சளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.